Hi viewers, welcome to Mummy's Food Island. இன்றைக்கி நம்ம vanjaram meen tawa fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் 1 கிலோ vanjaram meen வாங்கியிருக்கேன். அதை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள்: 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 4 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அரை டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு அரை லெமன். உங்களுக்கு புளிப்பு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் உப்பு. எனக்கு புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் திரும்பவும் 2 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் போட்டுக்கிறேன். இதை எல்லாத்தையும் நல்லா ஒன்றா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி இதை நான் நல்லா பிசைஞ்சிட்டேன். இதுக்கப்புறம் இதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒவ்வொரு மீன் துண்டாக எடுத்து அதில் இந்த மசாலாவை நல்லா தடவி விட்ருங்க, எல்லா இடத்துலையும் ஒட்டுற மாதிரி. இது போல் எல்லா மீன் துண்டுலேயும் இந்த மசாலாவை ஒவ்வொன்றா எடுத்து எல்லாத்துலேயும் நல்லா இது போல் தடவி விட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ரெடி ஆனதும் அடுப்பில் தவாவை வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வைங்க. ரொம்ப எண்ணெய் ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றி உங்கள் தவாவில் எந்த அளவுக்கு மீன் பிடிக்குதோ அந்த அளவுக்கு மீன் வைங்க. நான் இப்போ 3 மீன் தான் வச்சுருக்கேன். இப்போ மேலே இது போல் வெள்ளை வெள்ளையாக தெரிஞ்சிச்சுன்னா அடியில் வெந்துடுச்சின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் அதை திருப்பி போட்டுக்கலாம். ஒவ்வொன்றா மெதுவாக திருப்பி போடுங்க. இது போல் தீயை மீடியம்லேயே வச்சுக்கோங்க, ஹையில் வச்சிடாதீங்க. மீன் வெந்த உடனே எடுத்து வச்சுக்கோங்க. இதே போல் எல்லா மீன் துண்டுங்களையும் பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மீனை நீங்கள் சாப்பிடும்போது அதில் எலுமிச்சம்பழம் புளிஞ்சு ஊற்றி வெங்காயம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கடைசியாக பொரிக்க வேண்டிய மீன் துண்டையும் பொரிச்சிட்டேன், அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், vanjaram meen tawa fry ready ஆயிடுச்சு. Bye, see you on my next video.